ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காலையில் ஒரு மாவு அரைச்சாலே போதும், இட்லி தோசை பணியாரம்னு 3 ஐட்டம் பண்ணிடலாம். 5-5 நிமிஷம் இருந்தால் போதும், 2 சட்னி வச்சிடலாம். இன்றைக்கி வந்து இட்லி எப்படி இவ்வளோ சாஃப்டாக பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பணியாரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஆனால் நான் 2 ஐட்டம் தான் பண்ணியிருக்கேன். தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரும். 5 நிமிஷத்தில் இந்த சட்னியும் சரி, தேங்காய் சட்னியும் சரி, ரெண்டுமே ரெடி பண்ணிடலாம். எப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4 கிளாஸ் தான் அரிசி எடுக்க போகிறோம். அதில் 3 கிளாஸ் இட்லி அரிசியும் ஒரே ஒரு கிளாஸ் வந்து ரேஷன் அரிசியும் எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டு அரிசியாக இருந்துச்சுன்னா ரேஷன் அரிசியை 4 கிளாஸும் எடுத்துக்கோங்க. கழுவுறது மட்டும் ஒரு 5-6 தடவை கழுவுனா அதே கலர் வந்துடும். அதே மாதிரி ஒரே ஒரு டம்ளர் வந்துட்டு உளுந்து சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறோம். ஜவ்வரிசியோ அவ்வளோ எதுவுமே சேர்க்க தேவையில்ல, சாஃப்டாக வரும். இதை வந்து ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை நைட்டோ ஊற வச்சுக்கோங்க. உளுந்தை மட்டும் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஆட்டி பாருங்கள், நல்லா பொங்கி வரும். இந்த அளவுக்கு வலு வலுன்னு ஆட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உளுந்தாட்டி முடிச்சுட்டு நம்ம அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம அரிசியை போட்டு முடிச்சுட்டு அப்பப்போ லைட்டாக உள்ளே தள்ளி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அங்கங்கே நின்றுட்டே இருக்கும். அரிசியை மட்டும் கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு அரைக்கணும். வலுவலுன்னு அரைச்சிட்டோம் அப்படின்னா இட்லியோ தோசையோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. லைட்டாக கொர கொரப்பு இருக்கணும். இதே மாதிரி தான் மிக்சியில் அரைக்கிறப்பயுமேவும். மிக்சியில் அரைக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஐஸ் டியூப்பை வந்து உளுந்து அரைக்கிறப்ப சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா மிக்சி கொஞ்சம் சூடாகாமல் இருக்கும். அதனால தான் இப்போ தேவையான உப்பு சேர்த்து நான் 4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா கரைச்சி வச்சுக்கிருவேன். ஒரு ஒருத்தவங்க கரைக்காமல் அப்படியே எடுத்து வச்சுக்கிறீங்க. அது ஒரு வாரம் 2 வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணுறவங்க ஓகே. ஆனால் நம்ம அன்னைக்கே இட்லி சுடுறோம் அப்படின்னா நான் வந்து உப்பு போட்டு தான் கரைச்சி வைப்பேன். ஒரு 5 மணி நேரத்தில் பாருங்கள், சூப்பராக பொங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இதில் லைட்டாக தண்ணி சேர்த்து, ரொம்பையும் தண்ணி சேர்த்துடக்கூடாது, ரொம்பையும் கட்டியாக இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு ஊற்றி இட்லி ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் கீழே கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி இட்லி ஊற்றிருக்கேன். நீங்கள் துணியில் கூட போட்டு இட்லி ஊற்றிக்கோங்க. குட்டி குட்டியாக ஊற்றுறத விட இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக ஊற்றுறோம் அப்படின்னா அது வந்து உப்பி வர்றப்போ நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணியை நல்லா சூடு பண்ணிட்டதுனால மினிமம் ஒரு 10 மினிட்ஸ் தான் இட்லி சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கு மேலேயே வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இட்லியை வந்து வெளியே எடுத்த உடனே கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. ஸ்பூனை வந்து லைட்டாக தண்ணியில் வந்து டச் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு எடுங்க, அப்போ தான் நல்லா வரும். நான் அதை ஃபஸ்ட்டு பண்ணாமல் வந்ததுனால தான் கொஞ்சம் டைட்டாயிருச்சு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், எவ்வளோ ஒயிட்டாக இட்லி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பஞ்சு பஞ்சாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம தோசை தான் ஊற்ற போகிறோம். தோசையும் அதே மாதிரி நல்ல முருகலாக சூப்பராக வரும்.
இன்றைக்கி வந்து அப்படியே தோசை ஊற்றி அது மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்து மசால் தோசை மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பாருங்கள், தோசையும் அவ்வளோ சூப்பராக முருகலாக வந்திருக்கு. ஏன்னா நம்ம வெந்தயம் சேர்த்து அரைக்கிறப்போ தோசை பணியாரம் எல்லாமே சூப்பராக வரும். 5 நிமிஷம் சட்னி என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டே ரெண்டு வெங்காயம், 4 தக்காளி, 2 பச்சை மிளகா, 2 வத்தல், இது மட்டும் பச்சையாக அரைச்சி நீங்கள் சட்னி செஞ்சு பாருங்கள். இது 2 நாள் ட்ராவலுக்கு கூட சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி இதை பண்ணி தான் எங்களுக்கு வந்து ட்ரெயினுக்கு கொடுத்து விடுவாங்க. 2 நாளைக்கு கூட ஒன்றுமே ஆகாது. ஆனால் கருவேப்பிலை சேர்க்க மாட்டாங்க. நான் ஆனால் கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இது போட்டு தான் தாளித்து கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றணும். ஒரு 2-3 நாளைக்கு வைக்கிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றி இதை மூடி போட்டு மூடி நல்லா கொதிச்சு, ஏன்னா பச்சையாக ஊற்றுறதுனால எல்லாமே டப்பு டப்பு டப்புன்னு வெளியில் தெறிக்கும். அதனால் ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இதுலேயே சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு 2-3 நாள் கெட்டே போகாது. இந்த பக்குவம் வந்தோடனே நிப்பாட்டி இட்லிக்கோ தோசைக்கோ சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் சட்னி தான். தேங்காய் கொஞ்சம், பொரியல்ல வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா போட்டு இதுவும் ஒரு 5 நிமிஷத்தில் அரைக்கிற சட்னி தான். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு எடுத்துட்டால் ஒரு 2 சட்னி வச்சு இட்லி தோசை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவும் ஒரு 5 நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். என்கிட்ட இங்கே நான் நார்த்தில் இருக்கிறதுனால எல்லோரும் கேட்குறது கோகனட் சட்னி எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு தான். தேங்காய் சட்னி நமக்கு தெரியும் ரொம்ப ஈஸின்னு, தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாத்தையுமே பச்சையாக தான் அரைச்சி நம்ம சேர்க்குறோம். ஆனால் அவங்க சொல்கிறாங்க இது கொலஸ்ட்ரால் அப்படி இப்படின்னு. எல்லாமே பச்சையாக இருக்கிறனால ஒன்றுமே செய்யாது. அரைக்கிறப்போ கொஞ்சமாக தண்ணியும் உப்பையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கட்டியாக அரைக்காதீங்க, கொஞ்சம் தண்ணியாகவே அரைங்க. அப்போ தான் தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். கட்டியாக இருக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறப்போ சூப்பராக இருக்கும். இது கூடயே கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து ஊற்றுக்கலாம். சூப்பரான தேங்காய் சட்னி 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு இட்லி, தோசை, 2 சட்னின்னு சூப்பராக ரெடி பண்ணி சூப்பராக சாப்பிட்டாச்சு. வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.